வணக்கம் மக்களே. நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ராமநாதபுரம் தனுஷ்கோடி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கோதண்டராமர் திருக்கோயில். இது என்ன இடம்னா, அந்த ராமர் வந்து ராவணனை ஜெயிச்சதுக்கப்புறம் விபீஷணருக்கு வந்து இந்த இடத்துல தான் முடிசூட்டினதா சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். வாங்க, நீங்கள்லாம் வந்து ரசிக்கலாம். நல்லா அழகான ஒரு இது நாங்கள் பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி தனுஷ்கோடி போயிட்டு வந்தோம். இங்கே பார்த்துட்டு போகிற வழியில் அப்படியே வந்து இதையும் பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுட்டு போகலான்னு வந்தோம். நல்லா இருக்கு உண்மையிலே, ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா வந்துட்டு போகிறாங்க பாருங்க, நல்லா இயற்கையை ரசிக்கிறாங்க. நீங்களும் டைம் கிடச்சா வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அவர் முடிசூட்டின அந்த கோயிலையும் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்னேன் இல்லையா, கோதண்டராமர் திருக்கோயில். இங்கே தான் அந்த அவருக்கு விபீஷணருக்கு வந்து முடிசூட்டிய இடம். ராமர் வந்து அவருக்கு இந்த இடத்துல தான் வச்சு முடிசூட்டி அவருக்கு ஒப்படைப்பார். பாருங்கள், நல்லாயிருக்கும். வாங்க, டைம் இருக்கிறப்ப வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய இடம் இருக்குது. இன்னும் தனுஷ்கோடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நல்லா இருக்கும். வந்து பாருங்கள்.